ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காட்பாடியிலேருந்து மங்களூருக்கு ட்ரெயின் பிடிச்சி தர்மஸ்தலாவுக்கு போக போகிறோம். அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். காட்பாடியில் 3:30 மணிக்கு ட்ரெயின் இருக்குங்க. மத்தியானம் 3:30 மணிக்கு ட்ரெயின் ஏறினோம்னா பொழுது விடிய ஏறக்குறைய ஒரு 10 மணி நேரம் ட்ராவல் நம்ம போக போகிறோம். பொழுது விடிய 5:15 5:30 மணிக்கு மங்களூர் போயிட்டு ரீச் ஆகிடுவோம். ஸோ ஏறக்குறைய ஒரு 773 கிலோமீட்டர் இருக்குங்க. போகிற வழியில் செக்கிங்கு, ரயில்வே போலீஸ் வந்து செக் பண்ணுறாங்க. கரெக்டாக டிக்கெட் எடுத்துருக்குறாங்களா இல்லையான்னு செக் பண்ணுறாங்க. எங்களுக்குன்ட்டு தனி கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஏன்னா ஹேண்டிகேப்ன்றதுனால அங்கே உட்காரத்துக்கு வசதியும் இருந்தது. ஸோ நாங்கள் கம்ஃபர்டபுளாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. போயிட்டு அங்கே இதுதான் மங்களூர் போயிட்டு இறங்கிட்டு அங்கேருந்து மஞ்சுநாதர் கோயிலுடைய என்ட்ரன்ஸ் தாங்க இது. ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். சுற்றி கடைகள்லாம் நிறைய இருக்குது. இருந்தாலும் விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது அங்கே. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி எதுனா சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போயிடணும். இது வந்து கோயில் பஸ் ஸ்டாண்டுங்க. அது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 கிலோமீட்ரு கிட்ட தான் இருக்குது. ஏன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இது வந்து அந்த ஹார்க்குங்க, நுழைவாயில். இது இந்த நுழைவாயில் வழியாக நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். போகிற வழியில் ரொம்ப அழகாக இதெல்லாம் அந்த ஹார்க்கு, வண்டிங்க போகிற வர இடம்லாம் ரொம்ப நல்லா அழகாக நீட்டாக வச்சுருந்தாங்க. அங்கே வந்து ஒரே குப்பை கூட நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருந்தது இடம் வந்து. சரி, வந்ததுக்கு அடையாளமாக அங்கே ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கிட்டோம். அங்கேருந்து உள்ளே நடந்தோடனே ஒரு பெரிய பெல்லு இருந்ததுங்க. இதுதாங்க கோயிலினுடைய என்ட்ரன்ஸு. இது கர்நாடகானுடைய கட்டடக்கலையும் கேரளானுடைய கட்டடக்கலையும் கலந்து இந்த கோயில் வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. என்னை சுற்றி சுற்றி அங்கேயே நான் ஃபோட்டோவும் நிறைய எடுத்துகிட்டு இருந்தேன். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக நீட்டாக நல்லா இருந்தது. மனசே வரல அங்கேருந்து வெளியில் வர்றதுக்கு. என்னென்னா மழை தான் அங்கே வந்து அதிகமாக இருந்தது. 5 நிமிஷம் மழை பெஞ்சி நின்ன உடனே மறுபடியும் 5 நிமிஷம் மழை, மழையில் போய் மாட்டிக்கணும். 3 மாதத்துக்கு அப்படி தாங்க இருக்குங்களாம். ஸோ இது வந்து தங்கத்தேருங்க. அதுக்கு தனி இடம் அமைச்சு அங்கே நிற்க வச்சுருந்தாங்க. சரி, அங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டோம். அதன் பிறகு அந்த மெயின் என்ட்ரன்ஸு கோயிலுடைய கோபுரம் வந்து நம்ம ஊர் போலலாம் இல்லை, அங்கே வந்து வித்தியாசமாக இருக்குது. அங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி பார்க் இருந்தது. பார்க்குக்கு போயிட்டு அங்கே ரொம்ப அழகாக இருந்தது. நீட்டாக புல்லுங்கள்லாம் ரொம்ப பச்சை பசேல்னு இருந்தது. அங்கே குளத்தில் வந்து கலர் கலராக மீன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கு ஃபுட்டு எதுனா கொடுக்கலான்னு பார்த்தா எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை அப்படியே ஒரு ரசனையோடு ரசிச்சுட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அங்கே ஒரு சிவன் வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. மீண்டும் பார்த்தோம்னா அந்த கோயிலாண்ட வந்து உக்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா மழை வந்து ரொம்ப ஜோன்னு பிடிச்சிக்கிட்டு நாங்கள் போய் இறங்குனதுலேருந்தே மழை தான் அங்கே. நாங்கள் தங்கின ரூம்லேருந்து பஸ் ஸ்டாண்டு வரதுக்கே 1 மணி நேரம் ஆயிடுச்சு. மழையில் நின்று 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 வந்துட்டு இருந்தோம். ஸோ மழை தான் வந்து ரொம்ப சதி பண்ணிடுச்சு எங்களை. அங்கே ஒரு 4-5 இடம் பார்க்கலான்னு போனோம், எங்களால் முடியல. 2 இடம் தான் பார்த்தோம். ஒன்று குக்கே சுப்பிரமணியர் கோயிலுக்கு போயிருந்தோம், இன்னொன்று அங்கேயும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ தரிசனம் முடிச்சுட்டு 7 மணிக்கு வந்து அன்னதானம். இது அன்னதான கூடம். ஒரு 1000 பேருக்கு மேலே உட்காந்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஜனங்க பாரு வரிசையில் போகிறாங்க. நாங்கள் வந்து எங்களை வந்து முன்னாடியே விட்டுட்டாங்க. நாங்கள் ஈஸியாக உள்ளே போயிட்டோம். பிளேட் கொடுத்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ரசம் சாதம், பாயாசம், ரெண்டாவது சாம்பார் சாதம், மோர் இதெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. ஜனங்கள்லாம் வந்து நிறைவாக அங்கே சாப்பிட்டு போனாங்க. ஏன்னா அங்கே சாப்பிட்டு போனால் தான் அந்த கோயில் ஒரு திருப்தியாக சாப்பிட்டு வெளியே வந்தோம். அங்கே வந்து யானையினுடைய தரிசனம் எல்லாருக்கும் கிடச்சிட்டு இருந்தது. அது தாயும் சேயும் ஒன்றா நின்றுட்டு எல்லாரையும் ஆசீர்வாதம் செய்துட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே தொலைவிலேருந்து பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருந்தோம். அது முடிச்சுட்டு மறுபடியும் அந்த என்ட்ரன்ஸ் ஃபோட்டோ எடுத்தோம். இது வந்து பார்க்கில் கிருஷ்ணன் ராதை இருக்கிற இடம். பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. யானையை வந்து ரொம்ப ரசித்து பார்த்தாங்க எல்லாருமே, ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருந்தாங்க. எங்களை இந்த குளத்துல இந்த மீனை வந்து எங்களை ரொம்ப கவர்ந்தது. ரொம்ப பெரிய பெரிய கலர் கலராக இருந்தது மீன்கள்லாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பிறகு அங்கே இதோட முடிஞ்சது. அதுக்கடுத்தது அங்கேருந்து வேனில் குக்கே சுப்பிரமணியர் கோயிலுக்கு போனோம். அங்கே போயிட்டு இறங்குன உடனே 1 மணி நேரத்தில் போயிட்டோம். ஒரு 100 ரூபாய் சார்ஜ் தான் வாங்கினோம். பஸ்ஸில் போனால் கம்மி தான், 45 ரூபா இருக்கும். ஸோ குக்கே சுப்பிரமணிய கோயிலுக்கு போன உடனே அங்கே நட சாத்தப்பட்டது. சரி அன்னதானம் முடிச்சுட்டு வந்துடலாம் சொல்லிட்டு அன்னதான கூடத்துக்கு போனோம். அங்கே இதுதாங்க அன்னதான கூடம். இலை போட்டு அதில் ஃபஸ்ட்டு ஒரு பருப்பு கடையில் வச்சாங்க. பிறகு சாதம் வச்சாங்க.
என்னன்னா தண்ணி வந்து அங்கே டம்ளரில் கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அதுதான் ஒரு ட்ராபேக். அங்கே தண்ணி எல்லா தட்டுக்கும் வரல, எல்லா இடத்துக்கும் வரல. கொடுத்து கொடுத்து வாங்கிக்கிறாங்க. குடிச்சிட்டு அப்பயே கொடுத்துடணும். ஸோ அங்கே ஒரு சிறப்பான ஒரு அன்னதானமானது அங்கேயும் நடந்தது. ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடமும் மிஸ் பண்ணாதீங்க. குக்கே சுப்பிரமணிய கோயில், அதாவது நாகதோஷம் போக்கக்கூடிய இடம் இந்த இடம். அங்கே தேர் இருந்தது, அதையும் பார்த்துட்டு ரசம் சாதம். இதுதாங்க சாப்பாட்டுக்கு போகிற க்யூவு. ஜனங்க நிறைய பேர், நாங்கள் பார்க்கும்போது கம்மியாக தெரிஞ்சாங்க. ஆனால் உள்ளே போய் உக்காந்தோம்னா ஒரு 1000 பேருக்கு மேலே இருந்தாங்க அதுக்குள்ளே. ஸோ இந்த சைடு பார்த்தோம்னா பிரசாதம் வாங்குகிற இடம். இதுக்கு டோக்கன் ஒரு இடத்துல கொடுக்குறாங்க. அந்த டோக்கன் 100 ரூபா தான். பரவாயில்ல. ஒரு பாட்டில் புனித தீர்த்தம், ரெண்டு ரெண்டு ஸ்வீட்டு, ரெண்டு லட்டு, ரெண்டு அவல் பொரி மாதிரி இருக்குது, எல்லாம் மிக்சிங் மாதிரி இருக்குது. அது கொடுத்து நாங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாங்க. இதோட எங்களுடைய பயணம் நிறைவாக முடிஞ்சது. உங்களாலையும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போயிட்டு பாருங்கள். கர்நாடகா சைடு இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி.